பெரிய மேஸ்திரி.
இங்க அணிய மீ பேருக்கு எத்தனை
நைட்டு வச்ச முட்டை
தயிர் சாதம். முத நாள் எங்களுக்கு வந்து மீன் எதுவுமே பிடிக்கல. ஃபர்ஸ்ட் பாடு ஃபர்ஸ்ட் வலை. அதனால என்ன பண்றோம்னா, நேற்று வந்து கருவாடு காய போட்டுருக்காங்க போன கடை, அந்த கருவாடை உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கருவாட்டு பொரியலடா. கருவாட்டு பொரியல் வித் தயிர் சாதம்,
கருவாட்டு சம்பல்,
கருவாட்டு சம்பல். கடல் மேலே எப்படி லைவாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு சில பேர் வந்து சொல்றீங்க நண்பர்கள் வந்து, இப்படி சமையல் வீடியோலாம் போடாதீங்க, உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு எங்கள் வீட்டில் செஞ்சு செஞ்சு கேட்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. செஞ்சு கொடுங்க, செஞ்சு கொடுக்குறதுக்கு தானே நீங்கள்லாம் இருக்கிறீங்க, செஞ்சு கொடுங்க. இப்போ நான் கடல் மேலே வந்து இந்த கருவாட்டு ஃப்ரை வந்து எப்படி ஃப்ரை பண்ணி தயிர் சாதம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
இருந்து மால் வைக்க தேவையில்ல.
நகர கருவாடு, நகர கருவாடை ஃப்ரை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்கும்.
சாப்பிட பாரு.
கஞ்சி இருந்தால் பயங்கரமாக இருக்கும்ல, மிளகாத்தை வறுக்கிறதுக்கு அதுக்கும்
சின்ன தான்
நல்ல வாடை கமகமன்னு இருக்கு. எண்ணெயில் மிளகாத்தைய போட சரியான வாடையாக இருக்கு போங்க. ஆல்ரெடி சாப்பாட்டை செஞ்சு முடிச்சு அதை கவுத்தி போட்டாச்சு பார்த்துக்கிறங்க. இப்போ அடுத்து என்ன ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, தயிர். தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்காக தயிரை தால்சம் பண்ணுறோம்.
காலைல எல்லா பேரும் குடிச்சிட்டு வந்திருப்பாங்க கடலுக்கு.
சொல்லு சொல்லு.
என்னத்த சொல்லு.
தயிர் பாக்கெட், தயிர் பாக்கெட் அரை லிட்டர், அரை லிட்டர், மொத்தம் 1 லிட்டர் தயிர் பாக்கெட். அப்படியே இன்னொன்று, மொத்தம் 1.5 லிட்டரு. போட்டில் 10 பேர் இருக்கோம், 10 பேர் சாப்பிடணும். அதனால தான் கடைசி 4வது பாக்கெட், மொத்தம் 2 லிட்டரு. இதுதான் கடைசி, லாஸ்ட் அண்ட் ஃபைனல்.
சமையல் வேலை இங்க அணியத்துல வலை வேலை. எங்க போட்டு மேஸ்திரி. இப்ப நீங்க யார? நீங்க ஏன் சொல்லணும்?
பெரிய மேஸ்திரி.
இவர் தான் பெரிய மேஸ்திரி. இது பியூர் காவேரி தண்ணி. காவேரி தண்ணி தான் இப்ப போகுது. சிறிதளவு உப்பு. ஓகே. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே. அதனால உப்பு இல்லாம எந்த ஒரு உணவுமே பண்ண முடியாது. அந்த உப்பை உருவாக்குறது யாருன்னா இந்த இருக்காரு பாருங்க, இந்த கடல் தான். இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. ஃபினிஷிங் ஒர்க். மிரிண்டா ஆயில் காணாண்ண, மிரிண்டா காணாண்ண. விவசாயிகள் உழைப்பில் உருவான ஒரிஜினல் மிளகா. ஏன்னா இதுல கலப்படம் பண்ண முடியாதுல்ல. 10 பேருக்கு எத்தனை மிளகா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நான் 2 4 6 8 10 12 14 16 ஒரு 18 20 மிளகா. ஒரு ஆளுக்கு 2 2 மிளகா. இதான் உரிச்ச கருவாடு. க்ளீன் பண்ணியாச்சு நல்லா, தோலையெல்லாம் சீவி எடுத்து. இது எங்க ஊர்ல வந்து நகர மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நகர, நம்ம தமிழ்நாட்டில், நம்ம ராமேஸ்வரத்துல. உங்க ஊர்ல என்ன சொல்லி அழைப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த மீன் எடுக்க மாட்டாங்க மங்களூர்ல.
மங்களூர்ல இந்த மீன் எடுக்கவும் மாட்டாங்க, பிறக்கவும் மாட்டாங்க.
சும்மா கருவாட்டுக்காக நாங்கள் பறைப்போம்.
ஆமா. ஆகா அடடா, வீடியோல பார்க்கறனால உங்களுக்கு அந்த வாசனை தெரியாது. கருவாட்டு வாசனையே வாசனை தாங்க. சரியான கம கம கமன் இருக்கு. இப்பதான் எண்ணெயில போட்டிருக்கு. போட்ட உடனே அந்த கருவாட்டு ஸ்மெல் இருக்கு பாருங்க, ஹெவியா தூக்குது. செமையா இருக்கு.
எங்க டிரைவர்
இவங்க தாங்க டிரைவரு. இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க.
சரி, ஓகே. இந்த கருவாடையெல்லாம் வந்து ரொம்ப நேரம் இப்படி வைக்கணும்லாம் தேவையில்லை. கொஞ்ச நேரத்துலேயே எல்லாம் சரியாயிரும். கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். கம கமன்னு வாடை அடிக்கி அடிக்கடி வேற ஸ்டவ் வேற அமர்ந்து அமர்ந்து போகுது போங்க.
ஏன் வருது? இல்ல, நான் தான் சொல்லிட்டேன்.
அதே மாதிரி இந்த கருவாடையெல்லாம் வந்து ரொம்ப கருவு விட்டீங்க நீங்களே, அந்த கருவாடை வேஸ்ட் ஆயிரும். கரெக்டாக அந்த பதமாக இருக்கணும். ரொம்ப கருவு விட்டீங்கன்னா வெறும் கறிக்கட்டையாகி அதோட டேஸ்டே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் கருவாடு சாப்பிட்றதுக்கு உண்டான ஃபீலிங்ஸே இருக்காது. வெறும் கறிக்கட்டையை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெந்துட்டா வெந்துட்டான், செம டேஸ்டாக இருக்கான். ஓகே, ரெடி ஃபார் the நகரை கருவாடு, நகரை dry fish. ஓகே, மக்கள்கள் எல்லாருமே வந்து செம பசியில இருக்காங்க. அதனால வந்து தட்டை வேகமாக கழுவிட்டு தயாராகிட்டாங்க. இதுதான் முடிச்சு பார்த்துக்கணும். இந்த மாதிரி கயிறு போட்டுட்டு அப்படியே கவுத்தி விட்டுருவோம் பானையை, எல்லா தண்ணியும் ஓடிடும். கடல் மேலே இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா காற்று கடலுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கயிறு இட்டு வச்சுட்டோம்னா அந்த தட்டு ஓப்பனே ஆகாது.
ஸ்டைலா வேற ஓடுக்கிறீங்க வீடியோல வர்றோம்னு.
அவர் முகத்தை காட்டுறாரு செல்லுக்காக.
நாங்கள் மங்களூர் கடலுக்கு வந்திருக்கோம் தெரியணும்ல.
அது தெரியுது தெரியுது.
சரி, நான் சாப்பிடு.
தயிரை ஊத்தியாச்சு. மோர் குழம்பா தயிர் குழம்பா?
தயிர் குழம்பு.
எதுக்காக காலையில தயிர் சாதம் வச்சிருக்கான் தெரியுமா?
எதுக்காக வச்சிருக்காங்க? சாப்பிடறதுக்கு வச்சிருக்காங்க.
சாப்பிடுக்க மெயினா தயிர் சாதம் வச்ச காரணம் தெரியுமா இல்லையா?
இல்லையே, சொல்லு தெரிஞ்சா.
அது வந்து மேக்ஸிமம் வந்து கடலுக்கு வர்ற ஃபிஷர்மேன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் காலையில வந்து டயர்டா இருப்போம், கொஞ்சம் மப்பில் இருப்போம். அந்த மப்பையெல்லாம் தணிக்கிறதுக்காக தான் இந்த தயிர் சாதம். தயிரில் அவ்வளோ எஃபெக்ட் இருக்கு, எல்லாம் இறங்கிரு.
கருவாடு
டேய் எல்லாருக்கும் போயிடா.
நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க கருவாடு.
டேய் எல்லாரும் சாப்பிட மாட்டாங்களாவா?
எங்கடா பாறை கருவாடு காணா?
டேய் மற்றவங்களுக்கு வையி கேப்ப, ஒரு ஆள் இவ்வளோ அழுத்து போற, பின்னாடி இன்னும் 7 பேர் சாப்பிடணும். இது மூணாவது ஆள் தான் நீ போற. இதுல உங்களுக்கு முட்டை கிரேவி வேறையா?
கருவாடு காணுமாடா?
அதுதான் எனக்காக படைக்கப்பட்ட உணவு.
இதுவும் எனக்காண்டி படைக்கப்பட்ட உணவு.
ஆமா, இது உனக்காக படைக்கப்பட்டதா? அது என்னது?
முட்டை கிரேவி
நைட்டு வச்ச முட்டை கிரேவி சூடு ஏற்றி சாப்பிட்றோம்.
ஏத்துங்க ஏத்துங்க. சந்தியா சொல்லு ரிவ்யூ எப்படி இருக்கு? இப்படி கடல் மேல நாங்க எப்படி ஃபீல் பண்ணி சாப்பிட்றோம்?
அருமை.
கொலாபரேட்ல மட்டும் போட சொல்றான், பேச மாட்டேங்கான். இவரோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து சந்தியா சந்தியா. இவரை ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சந்தியா சாண்டி.
சந்தியா சாண்டி, அது சேர் சட்டு.
அதுலயுமே அப்படிதான் இருக்கு.
சரி சரி, நீ மேல சாப்பிட்ற சாப்பாட்டை பத்தி சொல்லு, இன்ஸ்டா பத்தி சொல்ல வேண்டாம். மாப்பிள்ளை சொல்லுவான்.
வத்தல் வத்தல் தான் பெஸ்ட் இருக்கிறதுலே. சைடிஸ்
உன் கும்பாரிகளை கருவாட்டை அள்ளி அள்ளி வச்சிருக்கான்.
கருவாடு இல்லைன்னா அவன் செத்துருவான்.
ஏய், ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கருவாடு தான். இந்த பாருங்க, ஏன்ட்ட பாருங்க, கூட ஒன்று 3. ஆனால் அந்த இவனை மட்டும் பாருங்க.
கருவாடு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதெல்லாம் சாப்பிடணும்.
ஆமா, இவனை கட்டின என் தங்கச்சி ரொம்ப பாவம்.
சும்மா சொல்ற மாதிரி பார்ப்போம்.
அசைவம் இல்லாமல் சாப்பிட முடியல. எல்லாருக்குமே வந்து தயிர் சாதம் தான் கிண்டணும். இவர் தான் வந்து கருவாட்டை வேகமாக எடுத்து, நான் வந்து மீன் கருவாடு இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கருவாடை பொறிக்க வச்சிருக்கான். கடல் மேலே இந்த மாதிரி தான் பார்த்துக்கிறேங்க. எல்லாருமே வந்து மொத்தமாக உட்காந்து சாப்பிடணும். அடுத்தது நானும் சாப்பிட ஆரம்பிக்க போகிறேன். என் சாப்பாடை பாருங்க. ஆஹா, அருமை அருமை அருமை. கடல் மேலே அட்வென்ச்சரா காலையிலே புள்ளியோட சாப்பிட்றோம், நல்லா தான் இருக்கு.
கடல் மேலே கூட சாப்பிட்ற சாப்பாடு ஒரு சாப்பாடு தான். அதே வீட்டிலாம் இருந்தேன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் 3 வேளைக்கு 2 வேளை தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். கடல் மேலே வந்தால் மட்டும்தான் 3 வேளை சாப்பிடுவேன்.
நல்லா ஒரு நாளைக்கு 4 நேரம் சாப்பிடுவேன், 4 வேளை. சாயந்தர டயத்துலையும் சாப்பிடணும்.
வேலையை முடிச்சுட்டு லாஸ்ட் ஆளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல.
சட்டியோட எடுக்காரா? சட்டியோட எடுக்காரா?
சரி, சட்டியாக இருக்கும்போது எடுக்கல சொல்கிறாப்புல. இங்கிட்டு நம்ம மாஸ்டர்
சீயன் பால்கு பாத்துக்கிறங்க. அவர் வந்துட்டு நார்மலா அமைதியா சாப்பிட்றாப்புல. என்னன்னு தெரியல, ரொம்ப சோகமா இருக்காப்புல. அவர் லவர்கிட்ட பேசாதனால ரொம்ப சோகத்துல உட்காந்து சாப்பிட்றாப்புல. அதான் அவருக்கு சாப்பாடு இறங்க மாட்டேங்குது.
இறங்க மாட்டேங்க எல்லாம் சாப்பிட்டா.
என்ன சார் பொண்ணுகிட்ட பேசாதனால சோகத்துல இருக்கிறாரு.
ஓகே மக்களே, இந்த வீடியோ அதாவது நான் கடல் மேலே தயிர் சாதம்
ஒன்று விட்டு டவுன் போட்டு
ஒன்று விட்டு டவுன் போட்டாலும் சரியா வராதா?
டவுன் பண்ணா சரி வராதுல, மிஞ்சிரும்.
வித் கருவாடு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கடல் மேலே இதை சாப்பிட்றது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆமா, டவுன் போட்டாலே
மறக்காம நம்ம கடல் சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
110 கட்டி தானே வாங்கி போடணும்.
பாய் பாய்.
ஒன்று டவுன் போட்டால் அது
இதுல இப்போ ஒரு 20 வண்டி இருக்குல்ல,
20 எக்ஸ்ட்ரா
390.
வேற லெவல்.
90 வண்டி.